நேரம் மாலை 5 மணி. இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் ஹட்டனில் இருக்கும் ஜெய்சங்கர் தர்ஷினி தம்பதிகளின் செல்வ புதல்வி அம்சி தனது 14வது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அம்மா, அப்பா, சித்தா, சித்தி, மாமா, மாமி மற்றும் தாத்தா, பாட்டி, அப்பம்மா, அம்மம்மா, அண்ணிமார்கள், அண்ணன்மார்கள், சித்தாமார்கள், சித்திமார்கள் அனைவரும் சீரும் சிறப்பும் பெற்று நோய் நொடி என்று நீடோடி வாழ பல்லாண்டு கால என வாழ்த்துகிறோம். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் ஹட்டனில் இருக்கும் பாபு தனது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளார். இவரை அன்பு மனைவி, மாமா, மாமி மற்றும் சித்தா, சித்தி, பாட்டா, பாட்டி மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து சீரும் சிறப்பும் பெற்று நோய் நொடி என்று பல்லாண்டு காலம் என வாழ்த்துகிறோம். தாமரைபுலம் தமிழ்நாடை சேர்ந்த சத்தியசீலன் ரோஜா தம்பதிகளின் செல்வ புதல்வன் சங்கிமித்திரன் தனது 3வது பிறந்த தினத்தை கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, மாமா, மாமி, சித்தா, சித்தி, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அம்மு வானொலி சார்பில் நாங்களும் இணைந்து வாழ்த்துகிறோம். இன்று பிறந்தநாளை கொண்டாடும் தமிழ்நாட்டில் கீழ் சிவல்பட்டியில் வசிக்கும் வெங்கடாசலம் நாகம்மை தம்பதியரின் செல்வ புதல்வி ஜெயலட்சுமி தனது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அம்மா, அப்பா மற்றும் அண்ணன்மார், அக்காமார், தம்பிமார், தங்கைமார், மாமன்மார், மைத்துனமார், சித்தாமார், சித்திமார் சீரும் சிறப்பும் பெற்று நோயின் நொடி என்று வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம்.